திருச்செந்தூர் முருகரை எப்படி சரியான முறையில வந்து வழிபாடு பண்றது? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இது சொல்றாங்க. ஆனா சரியான முறையில எப்படி வழிபாடு பண்றது? கடல்ல நீராடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நாழிக்கிணறு, அதுக்கப்புறம் போய் நம்ம முருகரை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வழிபாடு முறைகளை தாங்க நான் இப்ப சொல்ல போறேன். நம்ம திருச்செந்தூர் முருகரை நம்ம போய் வழிபாடு பண்ணையில சிறந்த முறையில வழிபாடு பண்ணா அது பலவிதமான அற்புதங்களை நம்மளுக்கு அள்ளி கொடுக்குங்க. நீங்க முதல்ல திருச்செந்தூருக்கு போய் நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் கடல்ல நீராடுவாங்க நிறைய பேரு. ஆனா நான் எப்போதுமே சொல்றது பாத்தீங்கன்னா, நாழிக்கிணறுல தாங்க முதல்ல நீராடணும். நாழிக்கிணறுல நீராடிட்டு அதுக்கப்புறம் கடல்ல நீராடணும். கடல்ல நீராடிட்டு தூண்டுகை விநாயகர் இருப்பாரு, அவரை போய் நீங்க வழிபாடு பண்ணணும். அவரை வழிபாடு பண்ணிட்டு அங்க வந்து உங்க தலைய சுத்தி ஒரு செதற்காய் அங்க உடைச்சிட்டு நேரா நீங்க என்ன பண்ணணும், மூவர் ஜீவ சமாதிக்கு போகணுங்க. அங்க போனீங்கன்னா மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி இவங்களை போய் நீங்க வழிபாடு பண்ணணும். முதல்ல நீங்க ஜீவ சமாதியை போய் வழிபாடு பண்ண சொல்றீங்க அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா யாராவது அரசர், மன்னர் இந்த மாதிரிதான் வந்து கோயிலை கட்டியிருப்பாங்க. ஆனா திருச்செந்தூர் கோயிலை வந்து ஆண்டிகளால் கட்டப்பட்டதுங்க திருச்செந்தூர் கோயில். அதனாலதான் சொல்றேன், முதல்ல விநாயகரை நீங்க வணங்கிட்டா அதுக்கப்புறம் போய் ஜீவசமாதியில வணங்கிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்க முருகரை வழிபாடு பண்ணணும். ஜீவசமாதியில சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகரை வந்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு கொடிமரத்துக்கிட்ட அமர்ந்து நீங்க உங்க மனசுல உள்ள குறைகள் எல்லாமே அங்க உட்கார்ந்து திருச்செந்தூர் முருகர்கிட்ட சொல்ற மாதிரி நீங்க அந்த கொடிமரத்தை முருகரா நினைச்சு நீங்க சொல்லுங்க. நீங்க என்னென்ன விஷயம் சொல்றீங்களோ அது அப்படியே முருகருக்கு போயிருங்க. அவரு உங்க பிரச்சனை எல்லாத்தையும் திருச்செந்தூர் முருகர் சரி பண்ணி கொடுப்பாரு. இதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. எல்லா வழிபாடும் பண்ணோம், ஆனா இந்த திருச்செந்தூர் முருகர் ஏன் எங்களை இன்னும் இப்படி சோதிக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கடவுள் நம்மளை சோதிச்சாலும் கைவிட மாட்டாருங்க, அதுதான். ஆனா நீங்க எப்ப திருச்செந்தூர் முருகர் திருத்தலத்துல போய் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க குறைகளை நீங்க திருச்செந்தூர் முருகர்கிட்ட நீங்க ஒப்படைச்சிட்டு வாங்க, அனைத்தையும் திருச்செந்தூர் முருகர் பார்த்து பாருங்க. நான் உன்னை நம்பி வரேன், உன்னையவே சரணாகதி அடைஞ்சிருக்கேன், நீ எனக்கு ஒரு நல்ல வழி காட்டு அப்படின்னு நீங்க மனசுல வந்து ஒரு உறுதி மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நீங்க போய் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற அற்புதங்களை நீங்களே அந்த வருடத்துல நீங்களே உணர்வீங்க. உங்க வாழ்க்கை பிரச்சனைக்கு நீங்க போய் வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் என்ன கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். இந்த வீடியோல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.